பாட்டுன்னா நீங்க பாட தேவையில்லை, நான் கூட பாடுவேன். நீங்க கேட்குற மாதிரி அந்த மாதிரி செஷன் வேணுமா, இல்லை நான் சொல்லி நீங்க கேட்குற மாதிரி வேணுமா? எப்படி உங்களோட சோம்பேறித்தனத்துக்கு ஏற்ற மாதிரி கேட்கலாம், ஒன்றும் கஷ்டம் கிடையாது. அதனால தப்பாலாம் எதுவும் யோசிக்க மாட்டோம். ஆமா, கதை வந்து திரு காளையார் கோயில் பத்தி போன முறை பேசிட்டு வந்தோம். அதோட பின்பகுதி ஒன்று மீதி இருக்கு. பாட்டுன்னா வந்து ஒரு சாதாரண பாட்டு தான், நீங்க எல்லாம் கேட்டிருப்பீங்க. ஆனா அந்த பாட்டை வந்து நம்ம படத்துல எடுத்துன்னு வந்துட்ட பாட்டு. இந்த இளையராஜா ஒரு பாட்டு ஒண்ணு பாடியிருப்பாரு. அது என்னன்னா, இளையராஜா வந்து ராத்திரி 2 மணிக்கு, பகல் 2 மணிக்கு ஏந்திரிச்சிட்டாராம். எழுந்திருச்சு ரமண மாலைன்னு ஒண்ணு மகரிஷி, ரமண மகரிஷி ஆசிரமம் பத்தி ஒரு பாட்டு ஒண்ணு எழுதினாராம் இல்லையா? ஏந்து உட்கார்ந்தவர் தூக்கம் வரலன்னு சொல்லிட்டு உடம்ப பத்தி யோசிச்சு பார்த்தாராம். நம்மளோட உடம்ப பத்தி, இது என்ன உடம்புன்னு யோசிச்சு பார்த்தாராம். பையன் கொஞ்சம் சும்மா இருக்க சொல்லுங்களேன். பத்தி யோசிச்சாராம். நம்மளோட உடம்பு இது என்ன, இது குப்பை தொட்டி மாதிரி இது சொல்லிட்டு யோசிச்சாராம். நம்ம எங்கேருந்து வந்தோம், நம்ம என்ன பண்ண போறோம்னு சொல்லிட்டு யோசிச்சு ஒரு பாட்டு ஒண்ணு இளையராஜா வந்து எழுதி வச்சார். ரமண மாலைன்னு நீங்க இன்னைக்கு கூட யூடியூப்ல போட்டா வரும். அவரோட தெய்வீக எக்ஸ்பீரியன்ஸுக்கு அவர் அதை எழுதினாரு. அது உங்களுக்கு வேணும்னா அந்த பாட்டு ஒரு தடவை பாடுறேன், நீங்க எல்லாம் கேட்டிருப்பீங்க. சினிமால அதோட வரியெல்லாம் மாத்திட்டாங்க. எப்படின்னு கேட்டீங்கன்னா, அருள் நிறையும் அருணையே ரமணனு கருணையேன்னு இப்படி பாடியிருப்பாரு. இதை இவங்க படத்துல பாத்தீங்கன்னாக்கா வேற மாதிரி அதை ஆக்கி இந்த பிச்சை பாத்திரம் ஏந்தி வந்தேன் பாட்டை ஆக்கிட்டாங்க. உங்களுக்கு வேணும்னா உங்களுக்காக அந்த ஒரு பாட்டை பாடுறேன். ஆனா அது சினிமா பாட்டு கிடையாது. சினிமா பாட்டு இங்க வந்து பாட நான் வரல அதுக்காக. ஆனா அதை பாடுறதுக்கு வந்து எனக்கு நேரம் கிடையாது. இந்த பாட்டு ரமண மகரிஷிக்காக பாடல, நம்மளோட உடம்பு எவ்வளவு தற்காலிகமானது, நம்மளோட வாழ்க்கை எங்கிருந்து வந்துச்சு போச்சுன்றதுக்காக இளையராஜா வந்து எழுதி பாடின பாட்டு. உங்களுக்கு அந்த பாட்டு வேணுமா? அதுக்கப்புறம் வாசி தீரவேன்னு ஒரு பாட்டு இருக்குது, ஞானசம்பந்தர் தேவாரம் ஒன்று இருக்குது. இந்த ரெண்டு பாட்டும் அதுக்கப்புறம் ஒரு 2 வாரத்துக்கு முன்னால ஒரு 10 பாட்டு கடகடன்னு பாடாம விட்ட பாட்டும் மீதி இருக்குது. அதனால நான் இவர் எல்லாத்தையும் மறந்துட்டு தாவறாருன்னு தயவு செஞ்சு எதையும் யோசிக்காதீங்க. காளையார் கோயிலை பத்தி பாதி பேச வேண்டியது மீதி இருக்குது. உங்களுக்கு எப்படி வேணும்னாலும் நான் சொல்றதுக்கு பாடுறதுக்கு தயார். என்ன வேணுமோ கை தூக்குங்க. பாட்டு வேணுன்றவங்க கை தூக்குங்க. முதல்ல பாட்டு, அப்புறம் பேசுறதுக்கு டைம் கொஞ்சம் கொஞ்சமா இருந்தா கோச்சிக்க கூடாது. அதெல்லாம் பாடுறேன். அந்த பேப்பர் எல்லாருக்கும் தரலாம். பாட்டு மியூட் பண்ணி.